எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் உசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். ஷேர் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா. புது ஆட்கள் வாங்குறதுக்கு நாம தான் முதல்ல போய் நிற்கணும்.
கத்தியவார், மார்வார், அது எல்லாம் பெரிய செட்டு குதிரைங்க. நல்ல நல்ல குதிரைங்க, நல்லா ரைடிங் பண்ணக்கூடிய குதிரைங்க, வண்டி மாட்டி ஓட்டக்கூடிய குதிரைங்க, நல்ல அன்பான குதிரைங்க. ட்ரைனிங்கே இல்லாமல் வந்தாலும் நம்ம வேலூர் உசேன் பாய் அது அழகாக ட்ரைனிங் கொடுத்து டான்ஸு எல்லா விதமான குதிரைங்களும் அவர்கிட்ட இருக்குது. நீங்கள் குதிரை வாங்கணும்னு ஆசைப்படுறவங்க பெரிய குதிரை, நாட்டு குதிரை ஆகட்டும், கத்தியவார் ஆகட்டும், மார்வார் ஆகட்டும், சிந்தி ஆகட்டும், எந்த ரகமாக இருந்தாலும் அவர்கிட்ட எல்லா விதமான குதிரைங்க இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எப்பயுமே அவருக்கு கட்டாந்தரையில் ஒரு 15 குதிரைங்க 20 குதிரைங்க இருந்துட்டு தான் இருக்கும். 10 பேர் அவர் கூட இருப்பாங்க, வேலையாட்களாக இல்லை நண்பராக. நல்ல ஒரு மனிதர், நிறைய குதிரைங்க வச்சுருக்காரு. நீங்கள் குதிரை வேணும்னு வாங்கணும்னு ஆசைப்பட்டா நேராக வேலூர் போங்க. அவர் நம்பர் நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். அவர்கிட்ட ஃபோனில் பேசிட்டு வேலூர் போங்க. நிறைய குதிரைங்க இருக்குது. வாங்குறது அப்புறம் நீங்கள் நேரில் போய் பாருங்கள். குதிரைங்களை பார்த்து உங்களுக்கு அப்புறம் ஐடியா தோணும், இது வாங்கலாம் அது வாங்கலாம் இது பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தோணுமில்ல. அப்போ போய் பார்த்து உங்களுக்கு பிடிச்ச குதிரைங்களை முன்ன பின்ன அனுசரித்து கண்டிப்பாக கொடுப்பாரு. ரொம்ப தூரத்தில் வர்றவங்களுக்கு நிச்சயமாக நல்ல மரியாதை பண்ண தரக்கூடிய ஒரு மனுஷன். குதிரைங்களை முன்ன பின்ன விலையிலையும் அனுசரித்து கொடுப்பாரு. ரைடிங் பழக்கம் புது ஆட்களுக்கும் அவர் ரொம்ப ஹெல்ப் பண்ணுற மனுஷன். போங்க, போய் பாருங்கள். 10 சுழி சுத்தத்தில், 11 சுழி சுத்தத்தில், 9 சுழி சுத்தத்தில், சாரட்டை போகக்கூடிய குதிரை, ரைடிங்கில், தட்டா வண்டியில் எல்லா விதமான குதிரைகளும் அவர்கிட்ட இருக்குது. போய் பார்த்து உங்களுக்கு பிடிச்ச குதிரைகளாக பார்த்து வாங்கிட்டு வரலாம். நல்ல நல்ல கலரில் இருக்குது. அப்ளக்கில், நொக்ரா, பல விதமான குதிரைகளை வச்சுருக்காரு. எல்லாம் பெரிய பெரிய குதிரைங்களே தான். 60 இன்ச்சில் இருக்குது, 63இல் இருக்குது, 55இல், 57, 59, எந்த விதமான குதிரை வேணாலும் அவர்கிட்ட இருக்கும். சாதுவான குதிரைகள்லாம் நிறைய இருக்குது. எப்பேற்பட்ட கேடித்தனம் பண்ணுற குதிரையும் அவர்கிட்ட வந்து அடங்கிடும். அடக்கி அதை ஒரு வழிக்கு கொண்டு வந்து சாதுவாக்கி தான் அடுத்தவங்களுக்கு விற்பார். இதுவெல்லாம் ஒரு குதிரைக்கு அவர் கற்றுக்கிட்ட ஒரு டிப்ஸு தான், ஒரு தொழில். அதனால் போய் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சதை பார்த்து வாங்கிட்டாங்க. முன்ன பின்ன விலை அனுசரித்து வாங்கலாம். நல்ல நல்ல குதிரைங்களாக இருக்குது. ரைடிங்கெல்லாம் பண்ணுறக்கூடிய குதிரைங்களாம் அருமையான குதிரைங்களாம் இருக்குது. முன்ன பின்ன விலையிலையும் அனுசரித்து நல்ல குணத்தில் உள்ள குதிரைங்கள்லாம் அங்கே இருக்கும். அங்கே எங்கே அலைய வேண்டாம். ரொம்ப தூரம் போகணும், அங்கே போகணும், இங்கே போகணும், யாரை கேட்கணுங்கிற ஒரு கஷ்டம் இல்லாமல் நேராக ஏறுங்க. வேலூர்னால் நம்ம சென்னைக்கு போகிற பைபாஸில் இருக்கிற வேலூர் போய் பார்த்து உங்களுக்கு பிடிச்ச குதிரையை பார்த்து வாங்கிட்டு வாங்க. நீங்களும் இந்த மாதிரி அழகாக ஓட்டலாம். நீங்கள் ஆசைப்படுற மாதிரியான குதிரைங்கள்லாம் நிறைய இருக்குது. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.